அகத்தீசா, நந்தீசா, முருகா, உச்சட்ட மகர்ஷியா, கோரக்க மகர்ஷியா? உச்சட்ட மகர்ஷி என்றால் எம்மன் குணா. ஓ, அவ்வளோ பெரிய ஆற்றல். ஆமாம், உச்சட்ட மகர்ஷி என்றால் எம்மன் நடுங்குணா. வாசனை எனது ஆசான் முருகப்பெருமான். ஓ ஓ, அவ்வளோ பெரிய மகான் உனது. ஆமாம், முருகா என்று சொல்வதற்கே மூணு கோடி அம்மா சொல்கிறேன், தாய் சொன்னது. முருகா என்று சொல்றதுக்கு மூணு கோடி சமம். அவ்வளோ பெரிய அரகரா என மூடரன். அடே மூடன், அரகரா என மூடன். இந்த உலகத்தை இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு முருகான்னு சொல்கிறாங்க. எதுக்கு என் முருகா சொல்கிறேன்? வறண்ட உலக மக்கள் காப்பாற்ற விரும்பல. மனிதவருக்கும் ஆட்சி செய்ய முடியாது, செயல் கொடுத்த வாய்ப்பில்லை. காரணம், அவர்கள் எல்லைக்குட்பட ஆட்சி செய்வார். ஆனால் முருகப்பெருமான் ஆட்சி வந்தால் நம்ம சங்க அன்பர்கள் தான் சங்க வழியை நடத்த போகிறார், உலகத்தை காப்பாற்ற போகிறார். உலகத்தை ஆளு ஆளக்கூடிய ஆற்றல் நம்ம சங்கத்துக்கு உண்டு, நம்ம அன்பருக்கு தான் உண்டு. என்ன காரணம்? புண்ணியவான்கள் அத்தனை பேர் இங்கே வந்து அத்தனை பேர் புண்ணியம். அந்த அம்மாவை சேர்த்துக்கிட்டோம். இன்றைக்கி நம்ம ஆட்சிக்கு அந்த அம்மாவை வரத்து போவோம். ஆ மாதமாக வர சொல்லியிருக்கேன். எனக்கு தாய் வர சொல்லியிருக்கேன், மகன் சொல்லியிருக்கான். மகன் சொன்ன தாய் வர முடியாமல் இருக்க முடியாது.